ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. நான் இன்றைக்கி உங்களுக்கு சுட சுட முறுவலான நல்ல உளுந்த வடை எப்படி சுடுறதுன்றதை செஞ்சு காட்டுறேன். காலையில் டிஃபன் கரைக்கும் போது உளுந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. இது இந்த பக்குவத்தில் இருக்குதுங்க. இதோட நாம் கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி இட்லி காட்டும்போது கொஞ்சம் ஆட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஈவினிங் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது, ஆஃபீஸ் விட்டு வர ஹஸ்பண்ட்ஸ் எல்லாருக்கும் நாம் இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுக்கலாங்க. இதுக்கு வந்து இப்போ நான் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டு சாப்பிடுவோம். வந்து உளுந்த வடையோடு சேர்ந்து எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பச்சை மிளகாய் இது வந்து விதையெல்லாம் உதுத்துட்டு போட்டுக்கோங்க. ஆயிலில் ஃப்ரை ஆகும்போது உங்களுக்கு வந்து இது பெருசாக காரம் கொடுக்காதுங்க. தனியாக இதுக்குன்னு அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. நாம் டிஃபனுக்கு போடும்போது சேர்த்து ஒரு டம்ளர் அரைச்சி வச்சுட்டோன்னா நாம் வடைக்கு எடுத்தது போக கூட இட்லியில் கலந்துக்கலாம். அடுத்து இஞ்சி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை பொடியாக பிச்சு போட்டுக்கலாம். கொத்தமல்லி இருக்கிறவங்க கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இதோட தேவையான அளவு சால்ட்டு. எப்போவுமே முதல்லையே சால்ட்டு கலந்து வைக்காதீங்க மாவு அரைக்கும் போது. உங்களுக்கு சால்ட் அளவு தெரியலன்னா சால்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, இப்படி ரவுண்ட் பண்ணி போடும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு கணிப்பு கிடைக்குங்க. இந்த இடத்துக்கு இந்த அளவு அப்படின்ற மாதிரி பரவலாக போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சோண்டு பத்தலை நான் போட்டுக்கிறேன். அடுத்தது இது வாய்வு தன்மை உளுந்து இருக்கிறதுனால பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஏற்கனவே நாங்கள் கழுவி காய வச்சு அரைச்சி வச்சது ஒரு 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணும்போது தான் நல்லா உப்பி வடை நல்லா வருங்க. நீங்கள் உடனே அரைச்சிட்டு உடனே சுடுறதா இருந்தாக்கா பச்சரிசி அதோடவே ஒரு கைப்பிடி அளவுக்குங்க, ஒரு டம்ளருக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் உளுந்து அரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசி நான் எப்போவுமே வந்து அரைச்சிட்டு எப்போ சுடுறேனோ அப்போ தான் நான் பச்சரிசி மாவு கலந்துருவேன்.
இப்போ ஆயில் ஹீட் ஆகிறதுக்குள்ளே இது ஓரளவுக்கு ஊறிக்கோங்க. இப்போ நீங்கள் உப்பு சரி பார்க்கறதுனால பார்த்துக்கலாம். இதுக்கு உப்பு அதிகமாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, மைல்டாக இருந்தாலே போதும். கூடவே நாம் சட்னி ஏதாவது அரைப்போம் இல்லைங்களா, இஞ்சி நல்லா பொடியாக துருவி கூட போட்டுக்கோங்க. பச்சை மிளகா குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அரைக்கும் போதே பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா குழந்தைங்க அதை எடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு வேண்டான்னு சொல்லிடுவாங்க வடையை. இப்போ ஆயில் ஹீட் ஆகிட்டு இருக்குதுங்க. நாம் எப்படி தட்டி போடுறதுன்றதை பார்ப்போம். கூடவே இதுக்கு நான் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன். ஆயில் ஹீட் ஆகட்டுங்க. ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. தண்ணியில் கை விட்டுட்டு நாம் வந்து இப்படி ஹோல்ஸ் ஒன்று போட்டுக்கிட்டு இப்படி போட்டுக்கலாங்க. ஒவ்வொரு வாட்டியும் தண்ணியில் நனைச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ இந்த சைஸில் இப்படி உருட்டி இப்படி நடுவில் ஒரு குழி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா வந்துருங்க. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்க, அடியில் இருக்கிற விரலையும் இதையும் சேர்த்து போடுவாங்க. இப்போ தண்ணியில் நல்லா நனைச்சிக்கிட்டு இப்படி ஹோல்ஸ் போட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியமான ஃப்ளேமில் வைங்க. இது பிகினர்ஸ் கூட போட்டுடலாங்க, ரொம்ப கஷ்டமான வேலைலாம் இல்லை. உளுந்து மட்டும் ஓரளவு கெட்டித்தன்மையாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி சுட்டுக்கலாங்க, நல்லா இருக்கும் மொறு மொறுன்னு அரிசி மாவு கலக்கும்போது. பாருங்கள், இப்போ பொன்முருவெல்லாம் முதல்ல போட்டதெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் திருப்பி விட்டுக்கலாம். இது ஹெல்த்தியும் கூட. இதுலேயே வந்து இன்னொரு மெத்தட் வந்து இந்த மாதிரி பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போடாமல் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை போட்டு இதோடவே அரைச்சி சுடுவாங்க. அதுவும் நல்லா இருக்குங்க, அது ஹெல்த்தியும் கூட. உங்களுக்கு தேவையான அளவு சைஸ் போட்டுக்கோங்க. நான் பெருசு பெருசாக தான் போட்டிருக்கிறேன். சைட் பை சைட் பாலும் காஞ்சிட்ருக்குங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் காஃபியோ டீயோ போட்டுருவேன். உங்களுக்கு இந்த ஸ்டாண்ட் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ஸ்டாண்ட் உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த ஸ்டாண்டில் நம்ம பால் சிம்மில் வச்சு காய்ச்சோம்னா நல்லா சுண்டை நல்லா காய்ஞ்சி வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எப்படி மண் செட்டில் அந்த ஹீட் இருந்துகிட்டே இருக்குமோ அந்த மாதிரி இந்த இரும்பு ஸ்டாண்டில் இருக்க ஹீட்டில் பால் வந்து சூடாகவே இருக்குங்க கொஞ்ச நேரத்துக்கு. பாருங்க, நல்லா பொன் முருவலாக வந்துருச்சு. இப்போ நாம் எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. வெங்காயம் கம்மியாக போடும்போது உங்களுக்கு ஷேப் இன்னும் நல்லா வருங்க. ஆனால் வெங்காயம் போடும்போது டேஸ்ட்டு நல்ல மணமாக இருக்குங்க. அந்த வாடை உங்களுக்கு சுடும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். நீங்கள் இதே மாதிரி நிறைய வெங்காயம் போட்டு சுட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்குங்க.
நல்லா அந்த மொறுமொறுப்பு தன்மை சத்தம் கேட்குதுங்களா? அந்த அரிசி மாவு சேர்க்கும்போது தான் இந்த மாதிரி நல்லா இருக்குங்க. ஒரு 2 வடை எடுத்துட்டாலே போதும், அவங்களுக்கு நல்லா வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். ஹோம்ஒர்க் செய்கிறதுக்கும் கொஞ்சம் தெம்பாக இருக்குங்க. ஏதோ 5 நாளைக்கு ஒரு தடவையாச்சும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. பாருங்கள், சுட சுட வடை ரெடி ஆயிடுச்சு. இதோடு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியும் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதோட தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இல்லை சட்னி இல்லைன்னாலும் இப்படியே நாம் வெறுமனை சாப்பிட்டாலுமே நல்லா இருக்குங்க. இந்த மொறுமொறுப்பு சவுண்டு உங்களுக்கு கேட்குது இல்லைங்க. இந்த மாதிரி அரிசி மாவு கொஞ்சம் பச்சரிசி மாவு கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்டான உளுந்து வடை ரெடி. இது ஹெல்த்தியும் கூடங்க. நீங்கள் ஒரு 5 நாளைக்கு ஒரு தடவை கூட மாவு கரைக்கும் போது அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி டிஷ் நீங்கள் ரெடி பண்ணி ஹெல்த்தாக சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.